டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Phylosophy and Religionல ஹிந்துயிசம் பற்றி, இந்து மதத்தை பற்றி. ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஹெட்டிங்கில் நான் வீடியோ போட்டு கொஞ்சம் வேறு வேறு வீடியோஸ் எல்லாம் போட்டேன். நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும். anbudan lkn அதில் Phylosophy and Religionல நான் இப்போ இந்து மதத்தை பற்றி போட்டுட்ருக்கேன். படிங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சைவத்தை பற்றி எல்லாம் பார்த்தோம். சைவ சமய குரவர்கள், திருநாவுக்கரசரை பற்றியும் அவர்கள் எழுதிய கிரந்த நூல்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். இப்போ வைணவ சம்பிரதாயத்தை பற்றி பார்க்குறோம். போன எபிசோட்லேயே 18 ஆழ்வார்கள், அவர்கள் இயற்றிய நூல்கள் எல்லாமே பார்த்தோம். இப்போ மடங்களை பற்றி பார்க்குறோம். சைவ மடங்கள் பார்த்தோம், இப்போ வைணவ மடங்கள். வானமாமலை மடம் பார்த்தோம். இப்போ அகோபில மடம் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அல்லகட்டா என்ற ஊருக்கு அருகில் அகோபிலம் என்ற இடத்தில் உள்ளது. அதனாலேயே அதுக்கு அகோபில மடம்னு பேர். பொருள்: விரம் எனப்படும் வடமொழி சொல்லிற்கு குகை அல்லது போர் என்று பொருள். நரசிம்ம சுவாமி உறையும் மிகப்பெரிய குகை கண்டு வியந்து அகோ என்று கூறியதால் அகோபிலம் என்றாகியது. அகோபில மடம் அழகிய சிங்கர் மடம் எனவும் பெயர். இதனை நிறுவியவர் சடகோபாச்சாரியார். இவர் நடாத்தூர் சென்று வழிபட்டார். முகுந்த தேவராசாவின் சமஸ்தான வித்வான், அம்மாளின் சொற்படி வென்றவர். இவர் ஆச்சாரியார் சொற்படி தம் சுவமதம் தாபிப்பதாய் செல்லுகையில் அகோபிலம் சென்றார். பெருமாளை சேவித்து நீங்கி திருநாராயணபுரத்தில் இருக்கையில் பெருமாள் அகோபிலம் வந்து தரிசித்தது கட்டமைக்க கனவு கண்டு ஆச்சாரியாரிடம் விண்ணப்பித்து கொண்டு அகோபில மடத்தை நிறுவினார் என்பது வரலாறு. வண்டசகோபா ஜீயர் என்ற திருநாமம் பெற்று அங்கு அடைந்து ஒரு மடம் கட்டுவித்து ஆச்சாரியராய் எழுந்தருளி இருந்தார். சிந்தாமணி 451. அம்மடத்து ஆச்சாரிய பரம்பரை பின்வருமாறு. எந்த மடத்துலையுமே ஒரு பரம்பரை பரம்பரையாக ஆச்சாரியர்கள், அதாவது தலைவர்கள் இருப்பார்கள்.
ஆதிவண் சடகோப சுவாமி, ஸ்ரீ மந்த்ரா நாராயண சுவாமி, ஸ்ரீ சடகோப சுவாமி, ஸ்ரீனிவாச சுவாமி, ஸ்ரீ சடகோப சுவாமி, பராங்குச ஸ்ரீ சடகோப சுவாமி, எல்லாத்துக்குமே இந்த சடகோபன் அப்படிங்கிற பெயர் பொருந்தும். இவர்களுடைய பெயர். கல்யாண வீரராகவர், ஸ்ரீ சடகோபர், ஸ்ரீ வீரராக வேதாந்த சுவாமி, ஸ்ரீமத் நாராயண சுவாமி, ஸ்ரீ வீரராகவ சுவாமி, ஸ்ரீ பராங்குச சுவாமி, இந்த மாதிரி இவர் முன்னோர்களுடைய பெயரையே மறுபடியும் வர்றவங்க வழி வழியாக வச்சுக்கிறது. இப்போ தாத்தாவுடைய பேரனுக்கு வைக்கிறது இல்லையா, அது மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி இவர்கள் தங்களுடைய பெயர்களை வைத்து கொண்டனர். அகோபில மடத்தின் பாரம்பரிய அந்த சங்கராச்சாரிய அந்த மட சம்பிரதாயத்தின்படி தலைவர்கள் அவர். சுவாமி ஸ்ரீ பராங்குச லக்ஷண சுவாமி, ஸ்ரீனிவாச வேதாந்த சுவாமி, ஸ்ரீ மந்த்ராயண வேதாந்த சுவாமி, வீரராகவ சுவாமி, ஸ்ரீ சடகோப சுவாமி, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீ கண்ட சடகோப சுவாமி, ஸ்ரீ வீரராகவ கோபை நீந்திர மகாதேசிக, ஸ்ரீமன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன். இப்போதிருப்பவர் 45வது ஜீயர். பெயர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவண்ட வடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகர் ஆவார். இந்த மாதிரி நீள நீளமாக பெயர்களை கொண்டவர்கள். 45வது ஜீயர் இப்பொழுது இருப்பவர். 41 ஆச்சாரியர்கள் பெயர் அபிதான சிந்தாமணி என்ற நூலில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? மடத்தின் நோக்கமும் பணிகளும். ஆமாம், சைவ மடமாகட்டும், வைணவ மடமாகட்டும், கௌமார மடமாகட்டும், எல்லாமே அவங்கவுங்களுக்குன்ற ஒரு நோக்கமும் ஒரு பணிகளும் இருக்கின்றன. மதத்தை வளர்ப்பது மட்டுமல்ல, அதற்கான சிறப்புகளையும் அவர்கள் வளர்த்தார்கள். அதுதான் பெருமை. மடத்தின் நோக்கமும் பணிகளும். இங்கு 9 நரசிங்க பெருமாள்கள் உள்ளன. இந்த 9இல் மாலோலன் எனப்படும் இறைவனின் உற்சவமூர்த்தியை தங்களுடன் எடுத்துச் சென்ற இந்தியா முழுவதும் வைணவத்தை பரப்புதல் 42ஆம் பட்ட ஜீயர். அதாவது கற்பதற்கு காசி வரை சென்று கஷ்டப்பட்டு படித்து வந்ததால் செங்கை அண்ணா மாவட்ட மதுராந்தகர நகரில் ஒரு வேத பாடசாலையையும் வடமொழி கல்லூரியையும் இலவசமாக தங்குமிடம் உணவும் கொடுத்து படிக்க துவக்கி வைத்தார். இப்பொழுது கூட இந்த மாதிரி மடங்களில் வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து எல்லாமே இலவசமாக தந்து அருளுகிறார்கள். இடம், கல்வி எல்லாமே.
வேதம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆன்மீக நெறி பரப்பும் ஸ்ரீ நரசிம்ம பிரியா எனும் தமிழ் பத்திரிகை மாத பத்திரிகை இவரால் தொடங்கப்பட்டது. கோயில்களில் ஜீரணோத்தரணம், சீடர்களுக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்து நெறிப்படுத்துதல் இவர்கள் பணி. ஜீரணோத்தரணம் அப்படிங்கிறது கும்பாபிஷேகம், அந்த மாதிரி நித்திய கடமைகள் செய்யறது, நித்திய பூஜைகள் செய்வது அவைகள். சீடர்களுக்கு பஞ்ச சமஸ்காரம் செய்து நெறிப்படுத்துதல் இவர்கள் பணி. 43ஆம் பட்டம் ஜீயர் சுவாமிகள் மதுராந்தக கோபில மட சமஸ்கிருத கலாவைசாலையில் முதல் முதல்வனாக திகழ்ந்தவர். வடநாட்டு யாத்திரையில் நைமிசாரண்யம் என்றும் வைணவ தலத்தில் புனித தலத்தில் நாராயணன் திருவடிகளை அடைந்தார். 41ஆம் பட்ட ஜீயர் மதுராந்தகத்தில் உள்ள கலாசாலையை இந்த நாளுக்கேற்ப ஸ்ரீ அகோபில ஓரியண்டல் உயர்தர பாடசாலை மற்றும் சமஸ்கிருத கல்லூரி ஆக்கினார். இவர் ஸ்ரீரங்கத்தில் எவராலும் கட்டி முடிக்கப்படாமல் மொட்டையாய் நின்ற தெற்கு வாசல் கோபுரத்தில் மிக பெரிய, அதனுடைய வரலாறு தனி வரலாறு. ஸ்ரீரங்கத்தில் இருந்த கோபுரத்தினுடைய வரலாறு மிக பெரியது. அதை பார்ப்போம், பின்ப வரும், கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கலாம். வைணவ தலங்களில் பெருமாளையே சேவிப்பவர்கள் அவர்கள். ராஜகோபுரத்தை கட்டுவித்தார். இவர்கள் ஆராதனை தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மன். தகவல்கள் கொடுத்து உதவியவர் சமஸ்கிருத துறை முதுநிலை விரிவுரையாளர் வீரராகவன் அவர்கள் ஆவார். அன்னாருக்கு அடியனுடைய நன்றி. எல்லாம் நிறைய பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி தான் இந்த பாடத்தை இந்த புத்தகங்களில் போட்டிருப்பார்கள். பரதால சுவாமி மடம் அல்லது பிரம்மதந்திர சுவாமி மடம் என்பது இந்த மடத்தினுடைய பெயர். இம்மடம் மைசூரில் உள்ளது. இவர்கள் ஆராதனை தெய்வங்களாக ஹயக்ரீவன் ஆவர். இம்மடத்து ஆச்சாரியர்கள் பின்வருமாறு: பிரமதத்தில் கௌகந்தி சுவாமி, வேதாந்த ராமானுஜ சுவாமி, பிரதமந்திர சுவாமி, ஸ்ரீ திவ்ய சுவாமி, பரகால சுவாமி, வேதாந்த சுவாமி, ஸ்ரீனிவாச பரகால சுவாமி, ஸ்ரீ மந்திர நாராயண சுவாமி, ஸ்ரீ ரங்கராஜ சுவாமி, பிரதிமந்தித்த சுவாமி, கவி நார்த்திங்கிர சுவாமி என்று இவருடைய பெயர்களெல்லாம் அந்த மாதிரி வரும். இவர்களெல்லாம் இந்த மடத்தினுடைய மடாதிபதிகள். ஸ்ரீனிவாச பிரம்மேந்திர பரதகால சுவாமி முதலியோர் ஆவார். அபிதான சிந்தாமணி புத்தகத்தில் இந்த பெயர்களெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்களும் பார்க்கலாம்.
அன்பு மாணவர்களே, இன்னும் வைணவ மடங்கள் சில உள்ளன. அவை பற்றியும் வைணவ மட ஆச்சாரியர்கள் ஆற்றியுள்ள அல்லது ஆற்றி வருகின்ற அருந்தொண்டினை பற்றியும் வைணவ பெரியோர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இப்போ கூட நிறைய பேர் யூடியூப்பில் டிஜிட்டல் மீடியாவில் பேசுகிறாங்க, போடுறாங்க. தயவுசெய்து அந்த வீடியோவையெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பெயரையும் அம்மடத்தில் ஆற்றி வரும் தொண்டுகளை பற்றியும் சுருக்கமாக மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. ஆச்சாரிய பரம்பரை பெயர்களை நினைவில் வைத்து கொள்வது கடினம். சரி, இப்பாட வழிகாட்டிக்கு துணை செய்த நூல்கள் தமிழ் நூல்கள். அவை என்னென்னங்கிறார். வெள்ளைவாரணன் பன்னிரு திருமுறை வரலாறு முதற்பகுதி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்து எடுத்தது. இந்த நூல்களுடைய பெயர்கள் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னும் போய் பார்க்கலாம். ஓகே, நம்முடைய எபிக்ஸ், அதாவது மூத்த நூல்கள் ராமாயணமும் மகாபாரதமும் என்னங்கிறத பற்றி இங்கே போட்டிருக்காங்க. ராமாயணமும் மகாபாரதமும். ராமாயணம் 10 அவதாரங்களில், விஷ்ணு எடுத்த 10 அவதாரங்களில் இவை மிகவும் முக்கியமானவை. ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே நம் இலக்கியத்தில் வருகின்ற மகா காவியங்கள். எழுதினவர் டாக்டர் ஆர் வெங்கட்ராமன். முன்னுரை. ராமாயணமும் மகாபாரதமும் இதிகாசங்கள், கதை, வரலாறு என்று அழைக்கப்படுகின்றன. வேதங்களை பற்றிய சரியான விளக்கங்களை பெறுவதற்கு இதிகாசங்களும் புராணங்களும் படிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். சுமார் 2000 ஆண்டுகளாக இந்தியாவில் சமய மற்றும் நீதி கருத்துக்கள் இதிகாசங்களின் தாக்கம் இருப்பது மறுக்க முடியாது. இதிகாசங்களின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும், மறுக்கவே முடியாது. இதிகாசங்களின் தோற்றம் வேத காலத்திலிருந்து வந்திருக்கக்கூடும். வேதங்களின் ஒரு பகுதியான பிரமாணங்களும் மனிதர்களையும் வாழ்த்துப்பாக்களையும் மற்றும் வீரதீர செயல்கள் பற்றிய கதைகளை உள்ளன. வேத காலங்களில் அவைகளை வாசிப்பது மிக முக்கியமான சடங்காக கருதப்பட்டது. இதிகாசங்கள் என அழைக்கப்படும் இவை பின்னாளில் நீண்ட கதை தொகுப்புகளாக சம்ஹிதங்களில் வரும் மந்திரங்களாக உச்சரிக்கும் பணி பிரமாண புரோகிதரிடம் இருந்தது. ஆனால் இந்த கதைகள் பிராமணர் அல்லாத பாணரால் எடுத்து சொல்லப்பட்டு மக்களிடையே பிரபலப்படுத்தப்பட்டது. பாணர்கள் என்றால் பாடுபவர்கள், ஊர் ஊராக சென்று பாடுபவர்கள் தான் பாணர்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட பொருள் இந்த இதிகாசங்கள் தான்.
பிராமணர்களின் மந்திரங்களை கடவுளை பிரார்த்திப்பதற்கும் பாக்கள் மற்றும் யோகங்கள் பற்றிய செய்திகளை அடங்கியவையாகும். அவை தத்துவ ஞானத்தை கொண்டிருந்தன. இதிகாசங்கள் அரசர் மற்றும் வீரர்களின் சிறப்புமிக்க வீரதீர சாதனைகளை பற்றியனவாகும். அவை போர் பற்றியும் நடைமுறை தத்துவம் பற்றியும் நீதிமுறை பற்றியும் விளக்கின. இப்போ ராமாயணத்தில் மெயினாக வர்றது வால்மீகி ராமாயணம். வால்மீகி ராமாயண மரபு ஆசிரியரான வால்மீகி முனிவர் அவர்கள் காலத்தில் நிலவி வந்த ராமகதையின் பல்வேறு பகுதிகளை தொகுப்பாக அல்லது ஒரு நூலாக அமைத்தார். இன்றைக்கு கிடைக்கின்ற வால்மீகி ராமாயணம் 7 கண்டங்களை, அதாவது பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் மற்றும் உத்தர காண்டம் கொண்டுள்ளது. இதில் 7 காண்டங்களையும் 24,000 பாடல்கள் உள்ளன. ராமாயண கதை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சுருக்கமாக இங்கே சொல்கிறாங்க. அயோத்தி நாட்டு மன்னரான தசரதர் 3 மனைவியரையும் 4 மகன்களையும் கொண்டிருந்தார். அரண்மனையில் நடந்த சதித்திட்டத்தால் மூத்த மகனான ராமன் 14 ஆண்டுகள் கானகத்திற்கு அனுப்பப்பட்டான். அவனுக்கு பதிலாக பரதன் தசரதனின் அரச வாரிசாக அறிவிக்கப்பட்டான். ராமனோடு அவன் மனைவி சீதாதேவியும் தம்பி லக்ஷ்மணனும் கானகம் சென்றனர். தனது மகன் பிரிவாற்றாமையால் மனம் ஒடிந்த மன்னர் தசரதர் இறந்தார். பரதன் தான் அரச பதவி ஏற்க மறுத்ததோடு மட்டுமல்லாமல் கானகம் சென்ற ராமனை சந்தித்து அவனுக்கு உரிமையான அரச பதவியை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். ஆனால் ராமன் பரதனை திருப்ப அனுப்பி தனது பாசுர ஆட்சியாளர் ஆக்கினான். தனது பகா ஆட்சியாளர் ஆக்கினான். கானகத்தில் இலங்கை மன்னனான ராவணன் சீதாதேவியை கடத்தி இலங்கைக்கு கொண்டு சென்றான். ராமன் வாலியை கொன்று அவன் தம்பி சுக்ரீவனோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவனை கிஷ்கிந்தையின் அரசனாக்கினான். சுக்ரீவனின் படைத்தளபதி அனுமனின் உதவியோடு சீதாதேவியின் இருப்பிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. சுக்ரீவனின் குரங்கு சேனையின் உதவியோடு ராமன் இலங்கையை வென்றான். ராவணனின் இளைய சகோதரரான விபீஷணன் ராவணனை விட்டுவிட்டு ராமனோடு சேர்ந்தான். கடும் போருக்கு பின் ராவணனும் அவனது உற்றாரும் மற்றும் பிள்ளைகளும் உயிரிழந்தனர்.
ஆங்கிலத்தில் எழுதியவர் டாக்டர் ஆர் வெங்கட்ராமன், தமிழில் டாக்டர் சேதுராமன். இவரெல்லாம் ராமாயணத்தை எழுதியவர்கள். இது எல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பகுதியில் இவையெல்லாம் உள்ளன. படிப்பவர்களுக்கு புரியும். அதாவது தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும். ராமன் சீதாதேவியை திரும்ப பெற்றான். அயோத்தியில் சென்று அரச பட்டம் ஏற்றான். அவன் நலமிக்க நல்லாட்சி செய்து வந்த போதும் அவனுக்கு அனைத்துமே நல்லதாக இருந்து விடவில்லை. சீதாதேவி இலங்கையிலிருந்து மற்றும் அழைத்து வரப்பட்டது பற்றி அவனது நாட்டு மக்கள் அவதூறாக பேசிக்கொண்டதை கேட்ட ராமன் சீதாவை கர்ப்பிணியாக இருக்கும் தருவாயில் கானகத்துக்கு அனுப்புகிறான். வால்மீகியால் பாதுகாப்பு தரப்பட்ட சீதாதேவி கானகத்தில் மற்றும் லவ் மற்றும் குசல் என்ற இரண்டு மகன்களை பெற்றெடுத்தாள். லவன் ஆர் குசல் என்று இரண்டு மகன்களை பெற்றெடுக்கிறாள். அவர்கள் வால்மீகியிடமிருந்து ஆய கலைகள் அனைத்தும் அறியப்பெற்றன. போர் வீரருக்கு வேண்டிய பயிற்சியும் ஆசிரம வாழ்க்கையும் பயிற்சியும் பெற்றனர். ராவனால் அனுப்பப்பட்ட வேள்வி குதிரையை அவர்கள் பிடித்து வைத்து கொண்டனர். அதனால் தந்தைக்கும் மகன்களுக்கும் இடையே இன்னாரென்று அறியாமையிலேயே தாக்குதல் நடத்தப்பட்டது. சீதாதேவியின் மூலமாக ராமன் தன் புதல்வர்களை அடையாளம் கண்ட பின் அவர்களுக்கு முடிசூட்டினான். ஆனால் தலைநகரில் இருந்த சீதாதேவி பூமித்தாயின் மடியில் சேர்ந்தாள். சில காலத்திற்கு பிறகு ராமனும் விண்ணுலகம் சேர்ந்தார். இதுதான் ராமாயணத்தினுடைய சுருக்கம். ராமாயணம் ஒரு தொடர் உருவகக் கதையா என்ற இந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு. நார்வேயைச் சேர்ந்த கிறிஸ்தவரான லார்சன் 1800-76 பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பேராசிரியராக இருந்தார். அவர் ராமாயணத்தை பற்றிய ஆய்வினை தொடங்கினார். தென்னிந்தியா ஆரியமயமாக்கப்பட்ட போது ராமாயணம் ஓர் தொடர் உருவக கதையாக சொல்லப்பட்டது என்று கூறினார். அதாவது ராமாயணத்தின் சாரம் தென்னிந்தியவரை கவர்ந்தது. அதன் பிரதிநிதித்துவம் ஆரிய பெருக்கம் ஏற்பட்டது. லார்சனுக்கு பின் வெப்பர் என்றும் ஹோமருக்கு வால்மீகி கடன்பட்டுள்ளார் என்னும் தம் கருத்தையும் வெளியிட்டார். அதாவது ஹோமரின் கருத்துக்களை வால்மீகி பின்பற்றினார் என்று கூறுகின்றார். என்பதால் இதனை டெலாங் ஜோகோபி, ஹாக்கின்ஸ் போன்ற பின்னால் வந்த அறிஞர்கள் பெரிதும் தாக்கியுள்ளனர் அல்லது சரியாக மறுத்துள்ளனர். ராமாயணம் வரலாறு மற்றும் தொடர் உருவக கதையின் கலப்பாகும் என்று ஜோகோபி கருதினார். பூமியிலிருந்து சீதாதேவி தோன்றியதிலிருந்தும் அதிலேயே மறைந்திருக்கும் அவர் ரிக்வேத காலத்து வேளாண்மைக்கான பெண் தெய்வத்தின் பிரதி என்றும் ஜோகோபி நினைத்தார். அவரது கருத்துப்படி ராமன் இந்திரனையும் சீதாதேவியையும் தூக்கிச் சென்று ராவணன் வேதகால அசுரனான இருத்திரனையும் பிரதிபலிக்கிறார். எனவே ராமாயணத்தில் அவர் ரிக்வேத கால இந்திர விருத்திர பல பகைமையையே காண்கிறார். ஆதிசங்கரர் கிபி 800 தமது ஆத்ம போதத்தில் இவ்விதிகாசத்தில் தொடர் உருவத்தினை சிறப்பினை விளக்கியுள்ளார். ஆன்மா ராமன் மோகம் என்னும் மயக்கம் கடலை கடந்து அசுரர்களை அழித்து பகை வெறுப்பு போன்றவற்றையுள்ள சீதாதேவி என்னும் பெயரால் அமைதியை திரும்பப் பெற்றுள்ளது என்று அவர் கூறுகிறார்.